அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அம்மா பாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில தினங்களாக ஒரு மாணவி மூலம் தொழுகை பயிற்சி நடத்தப்பட்ட ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டு விமர்சிக்கப்பட்டு வருவதை பார்த்திருப்பீர்கள். இப்ப இது சம்பந்தமாக விளக்கம் சொல்கிறோம் என்ற பேர்ல சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்கள் என்ன பண்றாருன்னு கேட்டா, அந்த செய்தியை பற்றி விமர்சிப்பதற்காக வேண்டி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோல சம்பந்தப்பட்ட செய்தியை பற்றி பேசி அறிவுரை சொல்லிவிட்டு போயிருந்தால் அது ஒரு தனி கணக்காக இருந்திருக்கும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அந்த செய்தியை பற்றி பேச வந்த இவர் நம்மையும் வம்பிழுத்து, ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் ஆகிய எம்மை வம்பிழுத்து எம்முடைய கொள்கைகளை கடுமையான முறையில எம்மை வந்து கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிருக்கிறார். அப்ப அவருக்கு சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்களுக்கு சில அன்பான அறிவுரைகளை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த ஒரு விளக்க வீடியோவை நாம் என்ன செய்கிறோம், வெளியிடுகிறோம். இதை முதலாவது நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த போட்டோவை பொறுத்த மட்டும், அந்த ஒரு மாணவியை வைத்து தொழுகை பயிற்சி நடத்தப்பட்ட அந்த செய்தியை பொறுத்த மட்டும் உண்மையில அது ஒரு தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு செய்தி. ஒரு ஆம்பளை பிள்ளைகளை வச்சோ இல்ல ஆண்களை வைத்து என்ன செய்திருக்கலாம், தொழுகை பயிற்சி நடத்தி இருக்கலாம். ஒரு பெண்மணியை வைத்து என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு தொழுகை பயிற்சி நடத்திருக்கிறாங்க. அது வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆனா இதை இவர் சொல்லிவிட்டு இதை சொல்லிட்டு போயிருந்தா அது தனி கணக்கு. இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இதை சொல்ல வந்தவர் நம்மை கடுமையாக சாடுவதை பார்க்கிறோம். என்ன, சிந்தனை கோளாறு உடையவர்கள், அதே போல ஹதீஸ்களை மறுக்கக்கூடியவர்கள், வழிகேடர்கள், வழிகெட்டவர்கள் என்று சொல்லி நம்மை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிந்தது. அப்ப அன்புக்குரிய சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்களே, நீங்க வீடியோல என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல வாரீங்க, அதாவது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசி முடிச்சா கணக்கு வேற. அந்த விஷயத்தை, அதாவது அந்த பெண்மணி தொழுகை பயிற்சி, அந்த மாணவி மூலம் தொழுகை பயிற்சி நடத்தப்பட்ட செய்தியில ஆரம்பிச்சு எங்க வந்து முடிக்கிறீங்கன்னு கேட்டா, QURAN ஓட முரண்படக்கூடிய ஹதீஸ்களை பத்தி பேசுறீங்க. அதுக்கு அறிவுரை சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அதை விட்டு எங்க வந்து நிக்கிறாருன்னா, QURAN உக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்ளணும், QURAN உக்கு முரண்படக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ வந்து முடிச்ச ஒரு நிலையை பார்க்க முடிந்தது. அந்த வீடியோ நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டா, அதுல சொல்லப்பட்ட அபத்தமான தவறான கருத்துக்களுக்கு என்ன நம்ம விளக்கம் சொல்ல வேண்டிய கடமையில நம்ம இருக்கிறோம். சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு தாபீன் இருக்கு, நம்பகமான ஒரு தாபீன் அல்லது நம்பகமான தப தாபீன்கள், நம்பகமான அறிவிப்பாளர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளணும். அது QURAN ஓட முரண்படக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதானே. இந்த S L T J சார்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க, T N T J சார்ந்தவர்கள் அந்த மாதிரி செய்திகளை மறுக்கிறார்கள் என்று சொல்லி ஆதங்கப்பட்ட ஒரு நிலையை நம்மால பார்க்க முடிந்தது. முதலாவது நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னு கேட்டா, சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்கள் எவ்வளவு ஒரு தவறான ஒரு வழிகேடான கொள்கையில இருக்கிறான்னு சொல்லி பாருங்க. ஒரு அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தேன்னு சொன்னால், ஒரு அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தேன்னு சொன்னா அவர் வந்து தவறே இழைக்க மாட்டாரா? ஒரு அறிவிப்பாளரை பார்த்து ஒரு இமாம் வந்து இவர் நம்பகமான ஒரு தாபியை பார்த்து இவர் நினைவாற்றல் உள்ளவர் என்று அறிவிச்சிட்டாங்க, அல்லது இவர் ஒரு சிக்கத்துன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இப்படி சொல்லப்பட்டால் அவர் தவறே இழைக்க மாட்டார்னு சொல்லி அர்த்தமா? அப்படி நம்பகமான அறிவிப்பாளர் வழியாக வரக்கூடிய செய்தியில வந்து தவறே இழைக்காதுன்னு சொல்ல வாரீங்களா? அல்லது நம்பகமான அறிவிப்பாளர் வந்து வஹிக்கு மாற்றமாக பேசவே மாட்டேன்னு சொல்ல வாரீங்களா? எங்க கொண்டு போய் வைக்கிறார்னு சொன்னா, ஒரு அறிவிப்பாளரை நல்லவர் என்று சொன்னால் அல்லது அவர் நினைவாற்றவர் உள்ளவர் என்று சொன்னால் அவருக்கு வாழ்க்கையிலேயே மறதி வராதுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறார் போல, வாழ்க்கையிலேயே அவர் தவறு இழைக்க மாட்டாரு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இது வந்து எவ்வளவு ஒரு வழிகேடான கொள்கை. ஒருத்தர் எவ்வளவு நம்பகமானவராக இருந்தாலும் மனிதர் என்ற அடிப்படையில தவறு வரும் என்பது முதலாவது கொள்கை. அறிவிப்பாளர் எவ்வளவு நம்பகமானவராக இருந்தாலும் தவறு ஏற்படும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படையான கொள்கை. இதை ஃபர்ஸ்ட் உள்ளத்துல என்ன செய்யணும், ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப விஷயத்துக்குள்ள வாங்க, ஹதீஸ்களுக்குள்ள வாங்க. இதுல வந்து என்ன சொல்ல வரான்னு கேட்டா, சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்கள் அறிவிப்பாளர் சரியாக இருந்தேன்னு சொன்னால், அந்த அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தேன்னு சொன்னா அவங்க சொல்லக்கூடிய செய்தி அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அது QURAN உடைய கருத்துக்கு முரணாக இருந்தாலும் அதுல முரண்பாடு இருந்தாலும் அந்த செய்தியை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. இப்ப நான் கேட்கிறேன், எவ்வளவு hadees ல எடுத்துக்கொள்ளலாம். இதுல வந்து அறிவிப்பாளர் எல்லாம் சரியா தான் இருப்பாங்க. அறிவிப்பாளர் எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய செய்தி தவறான முறையில், அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தாலும் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாத செய்திகள் hadees கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்குதா இல்லையா? அதை வந்து நீங்க மறுக்க முடியுமா? மூச்சுக்கு முன்னூறு தடவை என்ன சொல்றீங்க, நம்பகமானவர் வந்தா அந்த செய்தியை மறுக்கவே கூடாது, அதுல வந்து தவறே வராது என்று சொல்லக்கூடிய நீங்க, நம்ம வந்து என்ன செய்யறோம், ஒரு hadees ஐ காட்டுறோம், அதுல வந்து அறிவிப்பாளர் எல்லாமே சரியா தான் இருக்குது, ஆனால் தவறு இழைத்தன்னு சொல்லி நீங்களே ஒத்துக்கொள்றீங்களா இல்லையா? இப்ப உதாரணமாக சொல்ல போனால் புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது hadees ஆக, அதே போல முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது hadees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அவர், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை வந்து இஹ்ராமுடைய நிலையில திருமணம் முடிச்சாங்க என்று சொல்லக்கூடிய செய்தி.
இது வந்து புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய அறிவிப்பாளரை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே நம்பகமானவர்கள், யாரையும் குறை சொல்லக்கூடிய விதத்துல என்ன அறிவிப்பாளர் யாருமே இருக்க மாட்டாங்க. தாபியா இருக்கட்டும், தப தாபியா இருக்கட்டும், அதுக்கு பிறகு அறிவித்தவர்களா இருக்கட்டும், யாருமே விமர்ச விமர்சிக்கப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது. எல்லாருமே நம்பகமான ஆட்கள் தான். அப்படி நம்பகமான ஆளா இருந்தாலும் இந்த செய்தியை வந்து நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? இது சரியான செய்திதான், இந்த கருத்து சரியான கருத்து தான் என்று சொல்லி நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. நீங்களே மறுக்கத்தான் செய்றீங்க. இந்த சலஃபை சார்ந்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த செய்தியை மறுப்பாங்க. ஏன் மறுப்பாங்கன்னு சொல்லி கேட்டா, இதற்கு மாற்றமாக என்ன இன்னும் செய்தி, இதற்கு முரணான செய்தி இன்னும் இருக்குது. மைமூனா அவங்களே அறிவிக்கிறாங்க என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை இஹ்ராமுடைய நிலையில திருமணம் முடிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய செய்தி இருக்குது. அப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா, எவ்வளவு நம்பகமான ஆளா இருந்தாலும், நபித்தோழரே இருந்தால் நபித்தோழராகவே இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு தவறு வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி அறிஞர்கள் முடிவெடுக்கிறாங்களா இல்லையா? இந்த செய்தி நமக்கு என்னத்தை உணர்த்துது? எவ்வளவு நம்பகமான அறிவிப்பாளராக இருந்தாலும் மனிதன் என்ற வகையில அப்பப்ப தவறுகள் வரும். நம்ம வந்து அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள கூடாது. QURAN உடைய கருத்துக்கு முரணாக இருந்தான்னு சொன்னா ஏதோ ஒரு தவறு அதுல நடந்திருக்குது, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்குது என்று சொல்லி அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த கருத்து மறுக்கப்பட வேண்டிய கருத்தா, மறுக்கப்பட வேண்டிய செய்தியா, அல்லது சொன்னவங்க எல்லாம் நம்பகமான ஆட்கள், எல்லாம் கரெக்டான ஆட்கள் தான், அதனால ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் என்று சொல்லி பிடிவாதமா ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வீங்களா? இதை என்ன செய்யணும்? சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவங்க விளக்கணும். இந்த செய்தியை அவங்களே மறுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. இது ஒண்ணு. அடுத்து நான் கேட்கிறேன் சார், இவ்வளவு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய நீங்க என்ன ஒரு பெண்மணியை கொண்டு தொழுகை பயிற்சி நடத்தப்பட்ட ஒரு செய்தி, அந்த பெண்மணி சரியான முறையில ஆடைகள் அணிந்திருக்கிறாங்க, ஆடைகள் எல்லாம் அறகுறையா எதுவுமே எதுவுமே கிடையாது, சரியான முறையில ஆடை எல்லாம் முடித்துதான் என்ன செய்யறாங்க, அந்த பயிற்சி வந்து நடத்தப்பட்டிருக்குது. அது தவிர்த்திருக்க வேண்டிய விஷயம், ஆல்ரெடி நான் சொல்லிட்டு ஆண்களை வச்சு நடத்திருக்கலாம். சார், இதை வந்து நீங்க இவ்வளவு தவறாக பார்க்கக்கூடிய நீங்க, இதற்கு நீங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய நீங்க, இதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்துல வரும்போது நீங்க எவ்வளவு குதிச்சிருக்கணும், எவ்வளவு துள்ளி குதிச்சிருக்கணும் வானத்துக்கும் பூமிக்கு. அப்போ உங்க சிந்தனை எங்க போகுது? சிந்தனை கோளாறு இருக்கிறதா நம்மளை விமர்சிக்கிறீங்க. நம்ம வந்து சிந்தனை கோளாறு உடையவர்களாம். இப்ப சிந்தனை கோளாறு உடையவர்கள் யாருன்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய நீங்க எவ்வளவு, இப்ப உதாரணமாக சொல்ல போனா உம்மு ஹராம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம் என்று சொல்லக்கூடிய பெண்மணியில மடியில படுத்திருந்தாங்க என்று வரக்கூடிய ஒரு செய்தி இருக்குதா இல்லையா?
இந்த செய்தியை பார்த்தா நீங்க எவ்வளவு கொந்தளிச்சிருக்கணும், எவ்வளவு கொந்தளிச்சிருக்கணும் சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்கள். இந்த ஒரு பெண்மணியுடைய செய்திக்கு இவ்வளவு, அதாவது இந்த தொழுகை பயிற்சி நடத்தினதுக்கு பாத்தீங்களா, ஆண்களுக்கு மத்தியில அந்த பெண்மணி வந்து ருக்கு செய்யறாங்க, சுஜூது செய்யறாங்க என்று குதிச்ச நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுடைய நற்குணத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய விதத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்நிய பெண்மணி இடத்துல படுத்திருந்தாங்க, அவருடைய மடியில தலையை வச்சு படுத்தாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி இருக்குதுன்னு சொன்னா நீங்க துள்ளி குதிக்கணுமா இல்லையா? அட அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்திட்டாங்க, ரசூலுல்லாவை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி இது கண்டிப்பாக சரியாக இருக்காது. அறிவிப்பாளர்ல என்னதான் நம்பகமான ஆளாக இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கும் என்று சொல்லி சிந்தனை கோளாறு இல்லாதவர் என்ன செஞ்சுக்கணும், இந்த செய்தி இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். நம்ம எல்லாம் சிந்தனை கோளாறு இல்லாதவர்கள், அழகிய முறையில சிந்திக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மாணவியை வைத்து தொழுகை பயிற்சி நடத்தினாலே எங்களுக்கு எல்லாம் ரத்தம் கொதிக்கும் என்று சொல்ற நீங்க இதுக்கு ரத்தம் குதிச்சிருக்கணுமா இல்லையா? ரத்தம் கொதிச்சு போய் இப்படி ஒரு செய்தியை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிருக்கணுமா இல்லையா? இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவு முறைகள் யாரு, அவங்க அவருடைய உறவு முறை யார் யாரெல்லாம் அவங்களுக்கு மஹரம், இந்த செய்திகள் எல்லாமே hadees ல தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது, எல்லாமே இஸ்லாத்துல தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது. உம்மு ஹராம்னு சொல்லக்கூடிய பெண்மணியுடைய இடத்துல போய் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருந்தாங்கண்டா, படுத்திருந்தாங்கன்னு சொன்னால் இது வந்து ஒண்ணு அவங்க மஹரமான ஆளா இருக்கணும், தாயாக இருக்கணும், அல்லது சின்னம்மா பெரியம்மா இந்த மாதிரி ஒரு முறையா உறவு முறையா இருந்தேன்னு சொன்னா அதுல கணக்கு வேற. இவங்க வந்து மகரமான ஆளா என்ன சொல்லுவாங்கன்னா சின்னம்மாவா இருப்பாங்க, அது பெரியம்மாவாக இருக்கக்கூடும், பெரியம்மாவாக இருப்பாங்க, அல்லது பால்குடி தாயாராக இருக்கக்கூடும். தெளிவு ஆதாரத்தை காட்டுங்க, சின்னம்மாவா பெரியம்மாவா, இது இந்த இந்த அடிப்படையில இவங்க சின்னம்மா, இப்படி இந்த அடிப்படையில பெரியம்மா, அல்லது இப்படி இப்படி எல்லாம் இவங்கள்ட்ட பால் குடிச்சு பால் குடி உறவு அடிப்படையில தாயார் நிரூபிக்கணுமா இல்லையா? எதுவுமே இல்ல, விளக்கமும் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்தக்கூடிய விதத்துல வச்சுக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த செய்திக்கு துள்ளி குதிக்கிறாங்க. அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய செய்தி. அது அது ஒரு பக்கம் இருங்க, அது ஒரு பக்கம் வைங்க, இதை வந்து மறுத்திருக்கணுமா இல்லையா? அப்ப என்னன்னு கேட்டா இதுதான் சிந்தனை கோளாறு. இதுக்கு ஒரு மாணவியை வைத்து தொழுகை பயிற்சிக்கு கொடுத்ததுக்கு இவ்வளவு துள்ளி குடிக்கக்கூடிய துள்ளி குதிக்கக்கூடிய முர்ஷித் அப்பாசி அவர்கள் இந்த மாதிரி செய்திகளை காணும் போது துள்ளி குதித்திருக்க வேண்டும். அதை விட்டுட்டு என்ன பண்றான்னு கேட்டா, அறிவிப்பாளர் நம்பகமா இருந்தான்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளுங்களே, உங்களுக்கு எல்லாம் சிந்தனை கோளாறு இருக்குது, நீங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும்னு சொல்லி நம்மளை பார்த்து சொல்றாரு. அப்ப தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், சிந்தனை கோளாறு வழிகேடான வழிகட்ட கொள்கைகள் இருக்கக்கூடிய இவர்கள் தான். இவங்க நியாயமான ஆட்களா இருந்தா மக்களை யோசிப்பாங்க.
நியாயம் தானே? இவங்க இந்த போட்டோவை பரப்பி தெரிஞ்சுக்கிட்டு இதுல வந்து சந்தோஷம் அடைகிறாங்க. ஒரு ஒரு ஒழுக்கமான முறையில ஆடை அணிஞ்ச ஒரு பெண்மணி ஒரு மாணவியை வச்சு தொழுகை பயிற்சி நடத்தினது, இதை வச்சு இவங்க இதை பரப்பி கொண்டு சந்தோஷம் அடைகிறாங்கன்னு சொன்னால் இதை விட பல மடங்கு ஆயிரம் மடங்கு கோவப்பட வேண்டிய செய்தியா இல்லையா? உம்மு ஹராமுடைய செய்தி ரசூலுல்லாவை கேவலப்படுத்தக்கூடிய செய்தியா இல்லையா? ஏன் இதுக்கு வந்து கோவப்படுறாங்க இல்லைன்னு சொல்லி மக்கள் யோசிப்பாங்களா இல்லையா? இவங்க காழ்ப்புணர்ச்சி என்று சொல்லி மக்கள் புரிந்து கொள்வார்களா இல்லையா? யோசிப்பாங்க. உண்மையில இது மறுக்கப்பட வேண்டிய செய்தி, இதுக்கு இவ்வளவு வந்து பாரதூரமாக பேசக்கூடிய இவங்க வந்து இந்த செய்தியை மறுக்கணுமா இல்லையா என்று யோசிக்கணுமா இல்லையா? அப்ப மக்கள் இதை சிந்திப்பாங்க. ஆமா, நம்ம சொல்றதுல நியாயம் இருக்குது, ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் சொல்றாங்கன்னு இதுல நியாயம் ஒன்று இருக்கத்தான் செய்யுது என்று சொல்லி என்ன செய்வாங்க, மக்கள் சிந்திப்பாங்க. அப்ப வந்து நம்ம தெளிவா என்ன சொல்றோம்னு கேட்டா, அந்த ஒரு இந்த மாணவியை வைத்து தொழுகை பயிற்சி நடத்தினது அது தவிர்த்து ஒரு ஆம்பளை புள்ளைய வச்சு என்ன செஞ்சிருக்கலாம், நடத்திருக்கலாம், அது ஒரு விஷயம். அதை வைத்து அதுக்கு வந்து உங்களுக்கு மறுப்பு பேசப்பட்டா அல்லது அது சம்பந்தமா நீங்க விமர்சிக்கப்பட்டா கடுமையாக பேசப்பட்டா அதுக்கு நீங்க பதில் கொடுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு நம்மளை வம்புக்கு இழுக்கிறீங்க? அதுக்கும் QURAN உக்கு முரண்படுற hadees உக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அதுக்கும் இந்த இந்த QURAN ஓட முரண்படக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ளணுன்றதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அப்ப எதை எடுத்தாலும் கொண்டு போய் அங்க முடிச்சு போடுறது, எதை பத்தி எடுத்தாலும் பாத்தீங்கன்னா QURAN உக்கு முரண்படுற hadees ஏற்றுக்கொள்றாங்கன்னு சொல்லி இங்க கொண்டு வந்து முடிச்சு போடக்கூடிய ஒரு நிலையை பாக்குறோம். அப்ப சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்களுக்கு அன்பான முறையில சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னு சொன்னா, எவ்வளவுதான் அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தாலும் QURAN உடைய கருத்துக்கு நேரடியாக மோதக்கூடிய விதத்துல இருந்தேன்னு சொன்னால் அந்த செய்தியை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது ஏற்றுக்கொள்ள கூடாது. அதுக்கு முதலாவது என்ன செய்யணும், விளக்கம் சொல்றதுக்குரிய வழியை பார்க்கணும். விளக்கம் சொல்லவே முடியாது, விளக்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல இல்லைன்னு சொன்னால் அது நிச்சயமாக அதுல ஏதோ ஒரு தவறு இருக்குது, அது வந்து ஏதோ ஒரு தவறு இருக்குதுன்ற அடிப்படையில் என்ன செய்வோம், அந்த செய்தியை நம்ம கண்டிப்பாக என்ன செய்வோம், மறுக்கத்தான் செய்வோம். அப்ப நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, தைரியமான ஆளாக இருந்தேன்னு சொன்னால் இந்த மாதிரி அசிங்கமான அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடிய செய்திக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க. இல்ல ரசூலுல்லாஹ் அவங்க மடியில படுத்தாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு கிட்ட போய் இருந்தாங்கன்னு சொன்னா, தனிமையில இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வந்து மகரமான ஆட்கள், அவங்க வந்து சாட்சி சின்னம்மா அதுக்குரிய ஆதாரம் இந்தா இருக்குது, பெரியம்மான்றதுக்குரிய ஆதாரம் இந்தா இருக்குது என்று சொல்லி என்ன செய்யுங்க, நீங்க தெளிவான ஆதாரத்தை காட்டுங்க. அப்படி இல்லாட்டி என்னதான் அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தாலும் அவரும் மனுஷன்தான், அவருக்கும் மனுஷன் என்ற வகையில என்ன செய்யும், தவறு நடக்கத்தான் செய்யும் என்ற உண்மையான சத்தியமான கொள்கை ஏற்றுக்கொள்ளுங்க. நம்ம சொல்லிட்டோமேன்றதுக்காக வேண்டி என்ன, இவன் சொன்னா நம்ம கேட்கணுமா, இவங்க சொன்னா நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணுமான்னு சொல்லி வீம்பு பிடிக்காம என்ன செய்யுங்கன்னு சொன்னா இந்த மாதிரி செய்திக்கு விளக்கத்தை சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுங்கன்னு சொன்னா தைரியமா பேசுறதுக்கு முன் வாங்க.
இது நம்ம இந்த கொள்கையை சொல்றோம் தானே, உங்க பார்வையில அது ஒரு வழிகேடான கொள்கையா தானே இருக்குது, வந்து நிரூபிக்கலாமா இல்லையா? இல்ல இல்ல, உங்களோட சிந்தனை தான் கோளாறா இருக்குது, எங்க மூளை ஃப்ரெஷ்ஷா இருக்குது, நல்லா வேலை செய்யுது, நாங்க வந்து என்ன செய்யறோம், இதுக்கு விளக்கம் சொல்றோம் என்று சொல்லி வந்து விளக்கம் சொல்லலாம் தானே, வந்து பேசலாம் தானே. அதை பத்தி கூப்பிட்டா துண்டக்கான துணியை காணோம்னு ஓடுறது. அது விளக்கம் சொல்ல வந்தா மாட்டிப்படும்னு சொல்லி தெரியும், ஆதாரம் இல்லாம திணற வேண்டி வரும்னு சொல்லி தெரியும். அப்ப அதுக்கு விளக்கம் சொல்லாம என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த மாதிரி எங்கேயோ போற ஒரு செய்தி எடுத்து போட்டுக்கொண்டு எங்கேயோ கொண்டு வந்து முடிச்சு போடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப சகோதரர் முர்ஷித் அப்பாசி அவர்களுக்கு அன்பான முறையில சொல்லிக்கொள்ள வேண்டிய சொல்லி சொல்லிக் கொள்ற விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா QURAN ஓட எவ்வளவு நம்பகமானவராக இருந்தாலும் QURAN ஓட அந்த செய்தி முரண்பட்டன்னு சொன்னால் அது மறுக்கப்பட வேண்டிய செய்தி. அதுல வந்து இல்ல நாங்க அதை நிரூபிப்போம், அது வந்து முரண்பாடு இல்ல, மறுக்கப்படக்கூடிய செய்தி இல்லைன்னு சொன்னா வந்து நிரூபிங்க. இந்த மாதிரி நான் சொன்னேனா இல்லையா உம்மு ஹராம் அவங்களுடைய செய்தி, இதை வந்து நீங்க நிரூபிங்க. அதை விட்டுட்டு இந்த தேவையில்லாம என்ன செய்யறது, எங்கேயோ போற விஷயத்துக்கு வந்து நம்மை வந்து போற போக்குல வம்பிழுக்கக்கூடிய வேலையை செய்யாமல் அழகிய முறையில பிரச்சாரம் பண்ணக்கூடிய வேலையை செய்யுங்க. பாத்தீங்களா, இவங்களோட மாணவர் நிகழ்ச்சிகளுக்கு பிள்ளைகளை அனுப்பி விட்டுறாதீங்க, இவங்களுடைய மாணவர் நிகழ்ச்சி உங்களுடைய பிள்ளைகள் அனுப்பாதீங்கன்னு சொல்லி இந்த ஆதங்கப்படுறத பாக்குறோம். இதெல்லாம் மக்கள் பார்த்தோன்னே புரிந்து கொள்வாங்க, இதெல்லாம் சும்மா வந்து இந்த பொறாம கேஸ்ல தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு செய்யறதுக்கும் துப்பில்ல, மாணவர்களை வைத்து நல்வழிப்படுத்தக்கூடிய விதத்துல அவர்களுக்கு ஒழுக்கமான விஷயத்துல இஸ்லாத்துடைய அடிப்படைகளை சொல்லி கொடுத்து, தொழுகை விஷயங்களை சொல்லி கொடுத்து, போதை போன்ற விஷயங்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு போக வேணாம்னு சொல்றாங்கன்னு சொன்னா இவங்க சொல்றதை வந்து நம்ம புறக்கணிக்கணும்னு சொல்லி மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதுக்கு மக்கள் என்ன இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணும் போதுதான் பிள்ளைகள் ஆர்வமா வருவாங்க, ஆமா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் என்று சொல்லி மக்கள் நிறைய வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய இந்த அறிவுபூர்வம் இல்லாத பிரச்சாரங்களை பார்த்து மக்கள் இன்னும் கொள்கையை ஏற்றுக்கொள்வாங்க, மக்கள் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, ஆமா இவங்க சொல்றது கரெக்டா தானே இருக்குது, என்னத்தான் அறிவிப்பாளர் நம்பகமானவராக இருந்தாலும் மனுஷனுக்கு பிழை வரத்தானே செய்யும், QURAN உடைய கருத்தோட மோதினு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது தானே என்று சொல்லி அவங்களே புரிந்து கொள்வார்கள். எனவே இந்த ஒரு அறிவுரையை, இந்த ஒரு அடிப்படையை உங்களுக்கு வந்து அறிவுரையாக கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.